ஆர்ப்பாட்டம் இல்லை, நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள் என்று தலைவர்கள் வந்து சொல்லுவதற்கு கூட அனுமதிக்க முடியாது என்கிற அளவுக்கு கெடுபிடியும் அத்துமீறலும் காவல்துறையினுடைய இது நடந்து கொண்டிருக்கிறது. இது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. அரசு உடனடியாக samsung நிறுவனத்தினுடைய தொழிற்சங்கத்தினுடைய பதிவை அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும். பதிவு செய்யப்பட்ட சங்கத்தோடு அவர்கள் பேச வேண்டும், பெரும்பான்மை சங்கத்தோடு பேச வேண்டும், அவர்களோடு அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு சுமூகமாக முன்வர வேண்டும் என்று அரசு samsung நிறுவனத்துக்கு அழுத்தம் தர வேண்டுமே தவிர சட்ட உரிமையை கோரக்கூடிய தொழிலாளிகளை மிரட்டவும் அச்சுறுத்தவும் கைது செய்யவும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான, மல்டிநேஷனலுக்கு ஆதரவான அரசாங்கத்தின் நடவடிக்கையாக எங்களுடைய தொழிற்சங்க கூட்டமைப்பு கருதுகிறது. எல்லோருக்கும் வணக்கம். samsung கம்பெனியில் பத்து நாட்களாக வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது. இந்த வேலைநிறுத்தம் தொழிற்சங்கம் அமைத்து கொள்ளும் உரிமைக்காக நடைபெறுகிற வேலைநிறுத்தம். பதினாறு ஆண்டுகளாக அந்த தொழிற்சாலை தொடங்கிய பிறகு பதினாறு ஆண்டுகளாக அந்த தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் இல்லாமல் தான் இருந்தார்கள். மேனேஜ்மெண்ட் சொல்லுவதை மேனேஜ்மெண்ட் சொல்லுகிற அடிப்படையில் அவர்கள் வாழ்ந்து பார்த்தார்கள். முடியாமல், அந்த கொடுமை தாங்க முடியாமல் தான் அவர்கள் தொழிற்சங்கம் அமைக்க முடிவெடுத்தார்கள். அது நம்முடைய சட்டத்தில் இருக்கிற உரிமை, அரசியல் சட்டத்தில் இருக்கிற உரிமை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சங்கத்தை ஏற்க முடியாது. அதே மாதிரி கூட்டுப்பேர உரிமை என்பது சட்டத்தில் இருக்கிற உரிமை, அதையும் அனுமதிக்க முடியாது என்று நிர்வாகம் நிலை எடுத்த காரணத்தினால், இந்த சங்கத்தில் சேர்ந்தவர்களை எல்லாம் பழிவாங்க ஆரம்பித்த காரணத்தினால் இந்த வேலை நிறுத்தம் தொடங்கியது. இப்போது இந்த சங்கத்திற்கான பதிவு கேட்டு நாங்கள் அரசாங்கத்திற்கு விண்ணப்பித்திருக்கிறோம், தொழிலாளர் துறைக்கு விண்ணப்பித்திருக்கிறோம். அந்த பதிவு கடந்த தொண்ணூறு நாட்களாக பதிவு செய்யப்படாமல் இருக்கிறது. நாற்பத்தைந்து நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும் என்பது சட்டம். அந்த சட்டத்தையும் மீறி தொண்ணூறு நாட்களாக பதிவு செய்யாமல் அரசாங்கம் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைமையில் இந்த தொழிலாளர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக எங்கே ஆர்ப்பாட்டம் என்றோ அல்லது ஊர்வலம் என்றோ அனுமதிக்கப்பட்ட இடத்தில் கேட்டால் கூட உடனே அது வந்து தடை செய்யப்படுகிறது, அனுமதி மறுக்கப்படுகிறது என்று அங்கே சேரவிடாமலேயே கைது செய்கிற அளவுக்காக கெடுபிடியை போலீஸ் செய்கிறது. நேற்றைய முன்தினம் காஞ்சிபுரத்தில் நூற்றி இருபது பேர் எங்களுடைய தலைவர் முத்துக்குமார் உட்பட கைது செய்யப்பட்டார்கள். இன்றைக்கு இது அனுமதிக்கப்பட்ட இடம் வள்ளுவர் கோட்டம். இங்கே நாங்கள் அனுமதி கேட்டு அதை அனுமதி மறுத்து இங்கே வரவே கூடாது, இங்கே வந்தால் வர வர கைது செய்வோம், சேர்ந்து சரி கூட்டம் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, நீங்கள் திரும்பி செல்லுங்கள் என்று தலைவர்கள் வந்து சொல்லுவதற்கு கூட அனுமதிக்க முடியாது என்கிற அளவுக்கு கெடுபிடியும் அத்துமீறலும் காவல்துறையினுடைய இது நடந்து கொண்டிருக்கிறது. இது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. அரசு உடனடியாக samsung நிறுவனத்தினுடைய தொழிற்சங்கத்தினுடைய பதிவை அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும். பதிவு செய்யப்பட்ட சங்கத்தோடு அவர்கள் பேச வேண்டும், பெரும்பான்மை சங்கத்தோடு பேச வேண்டும், அவர்களோடு அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு சுமூகமாக முன்வர வேண்டும் என்று அரசு samsung நிறுவனத்துக்கு அழுத்தம் தர வேண்டுமே தவிர சட்ட உரிமையை கோரக்கூடிய தொழிலாளிகளை மிரட்டவும் அச்சுறுத்தவும் கைது செய்யவும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான, மல்டிநேஷனலுக்கு ஆதரவான அரசாங்கத்தின் நடவடிக்கையாக எங்களுடைய தொழிற்சங்க கூட்டமைப்பு கருதுகிறது. இது மிக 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 தவறான நடவடிக்கை, கண்டனத்துக்குரிய நடவடிக்கை என்று அரசுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். உடனடியாக samsung தொழிலாளர் பிரச்சனையில் தலையிட்டு இந்த அடிப்படை பிரச்சனைகளை, தொழிற்சங்க உரிமை, கூட்டுபேர உரிமை, பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஏற்பாடுகள், இது அனைத்தையும் தொழிலாளர் துறையும் அரசும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு இங்கே வந்தோம், உடனே எங்களை கைது செய்வோம், அங்கேயே வரக்கூடாது என்று சொல்லுகிறார்கள், ரோட்டில் எங்கேயும் நிற்கக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு என்ன நாங்கள் தவறு செய்தோம், அந்த அளவுக்கு என்ன சட்டமீறல் நாங்கள் ஈடுபட்டோம், அந்த அளவுக்கு என்ன சமூக விரோத காரியத்தில் நாங்கள் ஈடுபட்டோம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. முதலாளிகளுக்கு எதிராக ஒரு சங்கம் அமைப்பதே சமூக விரோத குற்றம் போல் அரசு கருதுவது என்பது மிகவும் வருந்தத்தக்கது. அரசு இதை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அனைத்து அனைத்து சங்கம் அனைத்து சங்கங்களும் சேர்ந்து.
அனைத்து அனைத்து தொழிற்சங்கங்களும் ஆதரவு.
அனைத்து சங்கங்கள் இந்த இந்த பிரச்சனையில் அவர்கள் கூடி பேசிதான் இதற்கு ஆதரவான இதை அறிவித்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தையும் அவர்கள்தான் அறிவித்தார்கள். எல்லா சங்கங்களும் சேர்ந்து எடுத்த இந்த முடிவை அரசாங்கம் அனுமதிக்க முடியாது என்று சொல்லுகிறது. இப்போது அனைத்து சங்கங்களும் மறுபடியும் அவர்கள் கூடி தமிழகம் முழுவதுமோ மற்ற இடங்களிலோ வேறு வகையான போராட்டங்களுக்கும் நிச்சயமாக இந்த சங்கங்கள் திட்டமிடுவார்கள். எல்லா அமைப்புகளும் அதேபோல் எங்களுடைய சகோதர அமைப்புகள், அது மாணவர் சங்கமாக இருக்கலாம், வாலிபர் சங்கமாக இருக்கலாம், எங்களுடைய பல்வேறு அமைப்புகளுடைய துணை அமைப்புகள் அனைத்தும் இதற்கு ஆதரவான போராட்டத்தை முன்னெடுக்கிற நிலை ஏற்படும் என்று நான் அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். ஆகவே அரசு தலையிட வேண்டும். அரசியல் கட்சிகள், ஜனநாயக சக்திகள் இங்கே நடக்கக்கூடிய இந்த அத்துமீறலை கவனிக்க வேண்டும், இதை கண்டிக்க வேண்டும். அரசாங்கம் இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவர்களும் அழுத்தம் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க பேரு உங்க பொறுப்பு.
ஏ சவுந்தரராஜன், தலைவர் சிஐடி தமிழ் மாநில குழு, கௌரவ தலைவர் samsung இந்தியா தொழிலாளர் சங்கம்.